நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் குரோம்பேட்டையில் இருக்கின்றோம். kundrathur kavadi thiruvizla நிகழ்வானது மிக சிறப்பாக நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வை பொறுத்தவரை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி தொடங்கி மூன்று வருடங்கள் முடிந்துவிட்டது. நாம் இந்த நிக இந்த தொலைக்காட்சியை தொடங்கிய பொழுது திருவொற்றியூர் நகரத்தார் இளைஞர் சங்கத்தை சேர்ந்த அவர்கள் நடத்திய நிகழ்வை முதலாவதாக பதிவு செய்தோம். இரண்டாவதாக நமது உலகம்பட்டி அண்ணாமலை அண்ணன் அவர்கள் அழைத்து இந்த நிகழ்வை பதிவு செய்ய எங்களுக்கு அப்பொழுது ஒரு வாய்ப்பளித்தார்கள். அப்பொழுது எங்களுடைய சந்தாதாரர்கள் ஆயிரம் பேரோட கிடையாது. இப்பொழுது உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் மட்டுமல்லாது தமிழ் கூறும் நல்லுலகம் அனைத்திலும் நமது நகரத்தார் தொலைக்காட்சி விரும்பி பார்க்கப்படுகிறது. இப்பொழுது இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கும் நமது குரோம்பேட்டை நகரத்தார்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இப்போ வந்து இந்த kundrathur kavadi thiruvizla இதை பற்றி நேயர்களுக்கு சுருக்கமாக கொஞ்சம் சொல்லுங்கள். இது யாருடைய ஒத்துழைப்பு நடந்தது, என்ன மாதிரி இது ப்ரொசீட் பண்ணுறீங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குரோம்பேட்டை குன்றத்தூர் பாதைய நகரத்தார் பாத யாத்திரை குழு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மிகச் சிறப்பாக ஆரம்பித்தோம். இடையில கொரோனா ரெண்டு வருஷம் வந்தது. அதனால் ரெண்டு வருஷம் பிரேக் ஆகி நம்ம பாத யாத்திரை வந்து பத்தொம்போதாம் ஆண்டு மிக விரைவாக விரிவாக நடந்துக்கிட்டு இருக்குது. பத்தொம்போதாம் ஆண்டு அது இது மிக சிறப்பானது. காவடி வந்து நம்ம பதினாறாம் ஆண்டு, பதினைந்து ஆண்டு முடிந்து இது பதினாறாம் ஆண்டு மிக சிறப்பாக காவடியும் நம்மளுக்கு காவடி திருவிழாவும் நடக்கிறது. பாத யாத்திரை மாதம் மாதம் நாங்கள் சென்று வருகிறோம். காவடி திருவிழாவை வருடம் ஒரு முறை ஏப்ரல் மாதம் முதல் வாரம் முதல் ஞாயிறு, சனி ஞாயிறு இரண்டு நாட்களும் மிக சீரும் சிறப்புமாக நாங்கள் காவடிகள் மற்றும் பால்குடம் எல்லாம் ஏற்பாடு செய்து இரண்டு நாள் திருவிழாவாக இது நம்ம ஊரில் எழுபத்தி ஆறு ஊர்லேயும் தனித்தனியாக நடத்துவாங்க. ஆனால் இங்கே எழுபத்தாறு ஊர் மக்களும் இருக்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு. அதுவும் குரோம்பேட்டையில் நம்ம அறநூறு புள்ளி இருக்கோம். நாங்கள் அறநூறு புள்ளியும் மிக ஒற்றுமையாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் குன்றத்தூர் பாத யாத்திரை குழு, நகரத்தார் பாத யாத்திரை குழு தனியாக நகரத்தார் சங்கம் இருந்தாலும் நாங்கள் தனியாக ஒரு குழுவாக அமைத்து மிக சீரும் சிறப்புமாக நாங்கள் மெம்பர்கள் ஒரு இருபத்தி ஏழு பேர் அழகாக இதை அமைத்து தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று மிக சீரும் சிறப்பாக அமைத்து தொடர்ந்து பதினைந்து ஆண்டு நடத்தி முடித்து விட்டோம். இது பதினாறாம் ஆண்டு. இந்த பதினாறாம் ஆண்டும் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற எல்லாம் வல்ல முருகன், குன்றத்தூர் முருகன் அருள் பெற நம் அனைவரின் சார்பாக அந்த முருகனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன்.
இந்த வருஷம்
காவடி இந்த வருஷம் எண்பத்தோரு காவடி, பால் குடம் முப்பத்தி ஐந்து.
எண்பத்தி ஒரு காவடி. எத்தனை எத்தனை பக்தர்கள் இந்த பாத யாத்திரையில் கலந்து?
பாத யாத்திரை ஆயிரம் பக்தர்கள்.
ஆயிரம் பக்தர்கள்.
ஆமாம் ஆயிரம்.
அதாவது இது பங்குனி உத்திரம் தவிர வந்து மாதா மாதம் வந்து நீங்கள் தனியாக வேறு அது.
ஆமாம், மாதம் மாதம் நாங்கள் இரநூறு பேர் போகிறோம். காலை உணவு கொடுக்குறோம். அதே மாதிரி மதியம் அபிஷேகம் குன்றத்தூரில் கோயிலில் அபிஷேகம் பண்ணி அங்கேயும் சாப்பாடு போடுறோம். இடையில இந்த கொரோனா காலத்தினால அவங்க கொஞ்சம் எங்களை பிரேக் பண்ணாங்க. இருந்தாலும் இப்போ தொடர்ந்து நமக்கு அந்த கோயில் நிர்வாகத்தினர் நல்லா ஒத்துழைக்கிறாங்க. நாங்களும் எங்களுடைய குழு மிக சீரும் சிறப்பாக எல்லோரும் ஒற்றுமையே எங்களுடைய உயர்வாக கருதி மிக சீரும் சிறப்புமாக நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு அன்று என்ன வேலையாக இருந்தாலும் நாங்கள் அந்த பாத யாத்திரையை விடாமல் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இந்த விழாவுக்கு உண்டான ஏற்பாடுங்கிறத எத்தனை நாள் செஞ்சுருப்பீங்க? யார் யார் இதுக்கெல்லாம் உதவிகள் அந்த மாதிரி?
நல்லா நாங்கள் எங்களுடைய இருபத்தேழு இருபத்தேழு நட்சத்திரம்பாங்க, இருபத்தேழு நட்சத்திரம் மாதிரி எங்கள்கிட்ட இருபத்தேழு உறுப்பினர் இருக்கோம். இருபத்தேழு உறுப்பினரும் மிக சீரும் சிறப்புமாக நாங்கள் ஒரு மாதம் முன்னாடியே நாங்கள் போனோம். போன மாதம் வந்து நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு ஈசி மீட்டிங் போட்டு அதுக்கு என்னென்ன வேலை பார்க்குறது என்னென்ன பண்ணி பேசி முடிவெடுத்து அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து எல்லோரும் அந்த வேலையை சீரும் சிறப்புமாக கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி எல்லோரும் என்ன வேலை முடிக்கிறாங்கன்னு நம்மகிட்ட எல்லாம் குழு உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், துணை பொருளாளர்கிட்டலாம் சொல்லிடுறாங்க. அந்த வகையில் நாங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இன்றைக்கி எல்லாருமே அலுவலகமாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் இன்றைக்கி முழு நாளும் விடுமுறை எடுத்து அனைவரும் இங்கே கூடி இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இந்த விழாவுக்கு உண்டான பொருளாதாரம் அது எப்படி, என்ன மாதிரி நீங்கள் அதை செஞ்சு செய்கிறீங்க?
அதாவது நாங்கள் ஓ இது எப்படின்னா ரொம்ப வேடிக்கை, எங்கேயுமே இது இந்த மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஒன்று வந்து எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு நிகழ்வு, அதாவது ஒரு சேர் டேபிள், சாப்பாடு சாப்பாடு நைட்டு இரவு சாப்பாடு, மாலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, அதே மாதிரி எல்லா ஆறு வேளை கொடுக்குறோம். ஆறு வேளையும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸ்பான்சர் தான் எல்லாம். எந்த இதுவுமே நாங்கள் நோட்டு போட்டோ ரசீது போட்டோ வசூல் பண்ணாமல் அத்தனைக்கும் உபயம். இப்போ நம்ம தண்ணி கொடுக்குறோம்னா மூவாயிரம் பாட்டில் தண்ணினா உடனே நாங்கள் அஞ்சு அது பதினையாயிரம் ரூபா வருதுன்னா நாங்கள் மூணு பேர் கொடுக்குறோம் அப்படின்னு எல்லா அந்தந்த பொருளுக்கும் இது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லட்ச ரூபா செலவழிக்கிறோம். அவ்வளவும் நாங்கள் பத்து பைசா இல்லாமல் அவ்வளோ பேர் அவங்கவுங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ கடைசியாக ஒன்று சொல்ல போனோம்னா இந்த டிவி நாங்கள் என்ன பண்ணோம், இந்த டிவியை வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம கூப்பிட்டுருந்தோம். அப்புறம் இது ஒரு செலவே அப்படின்னு யோசித்தாங்க. அது என்ன பாருங்கள், கடைசியாக கடைசியாக நம்ம வந்து இந்த ஸ்பான்சர் பிடிச்சோம். எப்படின்னா நம்ம நாகப்பன் வளைய வளைய பிடிச்சிட்டே இருக்கவங்க இதை வந்து டிவிக்கு நம்ம ஒரு செலவழிக்கணும்னு நினச்சோம். உடனே என்னாச்சுன்னா ஒருத்தங்கிட்ட கேட்டோம், நீங்கள் வந்து அந்த நம்ம நகரத்தார்கிட்ட ஸ்பான்சர் பண்ணுறவர்கிட்ட கேட்டோம், என்ன செலவுன்னாங்க. இந்த மாதிரி சொன்னோம், உடனே தரேன்ட்டாங்க. நான் கூட இந்த டிவி நேற்று தான் இவங்களை அர்ஜென்ட்டாக பல இன்னொரு வேலை இருந்து தான் அப்படி இருந்து ஒரு இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இன்றைக்கும் நாளைக்கும் முழுசாக நீங்கள் கவர் பண்ணணும்னு சொன்னோம். அதுக்கு கூட எங்களுக்கு இன்னும் என்ன ஸ்பான்சர் வேணும், உங்களுக்கு நாங்கள் எதுக்கு கொடுக்கணுங்கிற அளவுக்கு அள்ளி கொடுக்குறார். நம்ம கிள்ளி கொடுத்தா முருகன் அள்ளி கொடுப்பார். அந்த முருகன் வந்து எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு, எல்லோரும் நல்ல மனசோடு செய்கிறாங்க. அதனால் நாங்கள் பண பொருளாதாரத்துக்கு எந்த விதமான சிக்கலுமின்றி எது கேட்டாலும் கிடைக்கிது எங்களுக்கு. அதுவே முருகன் அருள். அதனால் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்குது.
அந்த முரு முருகனுடைய அருள் நம் நகரத்தார் குலத்திற்கு கிடைப்பதற்கு இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த முயற்சியை நாங்களும் வரவேற்கிறோம். நாட்டுக்கோட்டை இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள் அண்ணா.
நன்றி நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, குன்றத்தூர் முருகனுக்கு, நம்ம எல்லாம் கூட்டி செல்லும் வேலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஒற்றுமையே உயர்வு, ஒற்றுமையே உயர்வு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மையனே துய்யனே ஐயனே சரி சரி வரவேணுமே. தாராறு மையனே துய்யனே ஐயனே சரி சரி வரவேணுமே. தரணிதனில் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமர குருவே, ஈராறு காதிலே யான் சொன்ன மொழியுமே எல்லளவும் கேட்கவில்லையா? ஈராறு காதிலே யான் சொன்ன மொழியுமே எல்லளவும் கேட்கவில்லையா? வந்து விடு வந்து விடு குன்றத்தூர் வேலவா, குறைகளை தீர்க்க வருவாய்.
குன்றதோர் ஆடி வரும் குமரனோட வேலை இது. குன்றதோர் ஆடி வரும் குமரனோட வேலை இது. குடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கும் வேலை இது. ஊஞ்சலிலே ஆடி குமரனோட வேலை இது. சிக்கல் நகர்தனிலே சிரித்து வாழும் வேலை இது.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, ஆதியாய நாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
எந்த இல்லமாயினும் இருந்த இல் சிதம்பரம், எந்த இல்லமாயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்தவரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து அன்பே ஆகமம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மன்றிலே எடுத்த காலின் மனையிலும் எடுத்து வை, மன்றிலே எடுத்த காலின் மனையிலும் எடுத்து வை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்து வை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்து வை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்து வை, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்து வைங்கள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம், ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம், ஆலவாய் கரும்பு தேங்கு தேன் சுகந்த சந்தனம், நீ பயந்த யாவையும் நினை கழித்தேன் ஈசனே, நீ பயந்த யாவையும் நினை கழித்தேன் ஈசனே, நேர்த்தியாய் அனைத்துமாயாய் வாழ்த்துவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அட்டநாக பூஷணம் அளிக்க வல்ல நல்லனே, அட்டநாக பூஷணம் அளிக்க வல்ல நல்லனே, ஆனை மான் சிறுத்த வேட்டையாட வல்லன் அல்லனே, இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம், இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம், என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ, வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ, மிதித பாம்பை பிரமை மேல் நான் எடுக்கவோ, நல்ல பிள்ளை என்னையாளும் நாதனும் நீ அல்லவோ, நல்ல பிள்ளை என்னையாளும் நாதனும் நீ அல்லவோ, நாளும் நான் படைத்த சொல்லும் பூவுங்கொள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆடனி எடுத்த கால் அறிந்தவர் இயம்புவர், ஆடனி எடுத்த கால் அறிந்தவர் இயம்புவர், அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன், ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால், ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால், எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே, ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே, ஓதும் ஐந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே.
வாமியாய்ந்த தலைத்த சிவகாமி காதல் நேசனே, வாமியாய் தழைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறில்லாத கருணை நீ வணங்குவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பதினாவது பதினாறாவது வருஷம் காவடி திருவிழா மிகவும் சீரு சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். பதினாறு வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இதே ஸ்கூலில் காமராஜன்கிட்ட கேட்டு முதல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லாமல் பத்து வருஷமாக இந்த ஸ்கூல் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. கொரோனா டயத்தில் ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக தான் விட்டு போச்சு. மிச்சம் எல்லா வருஷமும் பத்து வருஷமாக தொடர்ந்து நம்மளுக்கு காமராஜனை கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில் காமராஜன்கிட்ட பேசினேன். அப்போ சொன்னேன், அண்ணன் உங்கள் ஸ்கூலில் தானே இருக்கேன்னு. பாண்டியன் உங்கள் ஸ்கூல் ஏ ஸ்கூல் இல்லை நம்ம ஸ்கூல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம உரிமையோடு இங்கே வர்றதுக்கு அவங்க பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்கூ ஏ ஸ்கூல் இல்லை நம்ம ஸ்கூல் அப்படின்னாங்க. அதனால் அண்ணனை இன்னைக்கு வர சொல்லியிருந்தேன். அவசர வேலையாக ராணிப்பேட் போயிட்டாங்க. இல்லாட்டி கண்டிப்பாக அண்ணன் எப்போவும் இங்கே வந்துட்டு போவாங்க. அவசர வேலையாக அன்னைக்கு ராணிப்பேட் போயிட்டதுனால அப்போ தான் சொன்னேன், அண்ணன் நீங்கள் வராட்டியும் பரவாயில்ல, உங்கள் மனைவியை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க கண்டிப்பாக வர சொல்கிறேன் பாண்டியன்னு சொன்னாங்க. அதை நம்ம சொன்ன கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவங்க காமராஜனை துணைவியார் இங்கே வந்திருக்காங்க. இந்த ஸ்கூல் உரிமையாளரின் மனைவி இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்து கலைவாணி காமராஜ் கலைவாணி காமராஜ் இவங்க போன தடவை நம்ம திருநீர்மலைக்கு தலைவராக இருந்தாங்க. இப்போ காமராஜனை தாம்பரம் மாநகராட்சிக்கு துணைத் தலைவராக இருக்காங்க, மேயரா துணை மேயராக இருக்காங்க. நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு காமராஜனே. அவங்க எந்த பொசிஷனுக்கு, ஏன்னா நிச்சயம் நான் போன தடவை த இதாக இருக்கையில் சொன்னேன், அடுத்த தடவை அண்ணா நான் இந்த ஸ்கூலில் இருக்கையில் நீங்கள் அடுத்து இன்னொரு போஸ்ட்டுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன், அடுத்து இன்னொரு போஸ்ட் இதுக்கு மேலே உள்ள போஸ்ட்டுக்கு அண்ணன் வந்துடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அப்போ சொன்னாங்க என்ன போஸ்ட் என்னெல்லாம் சொல்லாதீங்க பாண்டியன்னாங்க. அடுத்து இதோட பெரிய போஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அடுத்த அஞ்சு வருஷம் முடியல இதோட பெரிய போஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அண்ணன் வந்துடுவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்போவும் இதே ஸ்கூலில் இதே மாதிரி அபிஷேகம் பண்ணி அண்ணனை அன்னைக்கு வர சொல்லுவோம்.
ஆமாம், எங்களுக்கு வருஷா வருஷம் கொடுக்கறதுக்கு காமராஜனை சரிம்பாங்க. அவங்க மனை ம மனைவியார்ட்டையும் சொல்கிறோம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த வேல் எடுத்து நடத்துகிற வரைக்கும் இந்த ஸ்கூலுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். ஆமாம், இல்லை, அது அன்னை மாதிரியே அவங்களும் சொல்லிட்டாங்க, நீங்கள் பெர்மிஷனே கேட்க வேண்டாம், நான் மா வருஷா வருஷம் நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு பெரிய கரை ஒலி எழுப்பி நம்மளோட நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஆமாம், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இபி சார்ஜஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுத்தோம். இப்போ ரெண்டு மூணு வருஷமாக காமராஜனா அதுவும் வேண்டாம், நீங்கள் எதுக்கு இபி சார்ஜ் கொடுக்குறீங்க, அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம இப்போ ரெண்டு மூணு இது மூணாவது வருஷமாக நம்ம இபி சார்ஜஸும் கொடுக்கல. அதனால் மென்மேலும் நம்மளும் இந்த ஸ்கூலில் நடத்தி வளரணும், இந்த ஸ்கூலும் வளரணும். இன்னும் அடுத்த தடவை வரையில் இங்கிட்டெல்லாம் பில்டிங்காக இருக்கணும். அந்த பில்டிங்கில் நம்ம உரிமையோடு இங்கே வந்து நடத்தணும்னு கே வேண்டி விரும்பி முருகனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சுப்பிரமணியனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, அலங்கார பிரியனுக்கு, அலங்கார பிரியனுக்கு. முன்னாடி உள்ளவங்க கொஞ்சம் உட்காருங்களேன். வேல் முருகனுக்கு, குன்றத்தூர் ஆண்டவனுக்கு, அலங்கார பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அலங்கார பிரியனுக்கு, குன்றத்தூர் ஆண்டவனுக்கு, குன்றத்தூர் ஆண்டவனுக்கு, அள்ளி தரும் வள்ளலுக்கு, அள்ளி தரும் வள்ளலுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, அலங்கார பிரியனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சக்தி வேலாயுத சுவாமிக்கு போற்றி. அடுத்து
வடிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, தரும் வள்ளலுக்கு போற்றி.
ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் உருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் அதிகா போற்றி, ஓம் ஆர்படையோய் போற்றி, ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அனாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கிரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளையோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போற்றி, ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி,
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் உணர்வே போற்றி, ஓம் உமைபாலா போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் என்குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் அநேகா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் சுடரொளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி. போற்றி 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 போற்றி.
போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கதிர்வேலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் காவலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கார்த்திகேயா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குகனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குமரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குரவா போற்றி.
போற்றி.
ஓம் குன்றுதோர் நின்றோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சரவணா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சண்முகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சர்வலோகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சத்தியசீலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிற்றனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிவகுமாரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிவக்கொழுந்தே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சித்தி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முத்தி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வீரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுப்பிரமணியா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செந்தமிழா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செங்கல்வராயா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சேவலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சேனாபதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஞான பண்டிதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தூயோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நல்லோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நாதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நாவலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பாவலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நித்யா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நிமலா போற்றி.
போற்றி.
ஓம் பொன்னே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பொருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் புலவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பூரணா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அண்ணா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மயிலோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மறையே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மணக்கோலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மாசிலாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மாமா மால்மருகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முருகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முதல்வா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முத்தையா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மூவருக்கும் மேலோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வரதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விரதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விவேகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விசாகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விண்ணோர் தழுவும் விமலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குஞ்சரி மணாலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூர்ணை மாய்த்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆண்டியாய் நின்றோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆவினன் குடியோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏரக பெருமான் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எம்பிரான் குருவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வள்ளி மணாலா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மலர் தணிகேசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சோலையில் செல்வா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறப்பை ஒழிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பெருவாழ்வு அளிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சேவலும் மயிலும் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அன்னை தெய்வானை போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருமைத்தாய் வள்ளி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அனைத்தும் நீயே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருள்வாய் தென்பழனி ஆண்டவா போற்றி போற்றி.
நமோ.
நமோ நம நாராயண நம.
மிகு கோடி ராம நமோ நம கோப அந்தரி பாதா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர வேத தண்ட வினோதா நமோ
நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம வீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய்.
தீபமங்கள ஜோதி நமோ லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் போதலும் குணாசார ரீதியும் குரு தீர்வாத சேவையும் மறவாத வேதலம் பயிலா
ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத வேல்தலம் புகழ் காவேரியாழ்வினை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா.
சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக நூரா ஆதரம் பயிலாரூர தோழமை தேர்தல் கொண்டவரோடே முன்னானினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாதகி லயிலேகி ஆதி அந்த உலாவாது பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
அதரம் பயிலாரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாதையின் லயிலேகி ஆதியந்த உலவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். தீப தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய்.
ஒப்பற்ற சத்திரவட்ட குடையில் நிழலிந்தாள பெற்ற சிவசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் குரோம்பேட்டை வாழ் அனைவோரையும் அருள் புரிந்தென்றும் ஆள்குரம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீறு கொடுத்து பாவையராட பல்லையம் முழங்க நாவலர் போற்ற நல்விருந்துடனே குவளையம் புகழும் குன்றையம்பதியில் மின்னல வெங்கா எண்ணிலா வணிகர் பொன்னினார் செய்த புனித மண்டபத்திற்கு நவரத்தினமும் கனிவர இழைத்து தமது ரத்தின சிம்மாசன குழுவிற்கு எழுந்தருளி வருகிறார்.
எச்சரிக்கை.